மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த நாலு ராசியும் பார்த்தீங்கன்னா சர ராசின்னு சொல்லுவோம். இந்த சர ராசிக்கு ஒரு தன்மை என்னன்னா, யாரு மாரகாதிபதி, யாரு பாதகாதிபதி. இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே இந்த லக்னத்தில் நீ பிறந்திருக்கிறியா, மேஷ லக்னமா, கடக லக்னமா, துலாம் லக்னமா, மகரம் லக்னமா? இந்த லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறார் என்றால் அவர் சரராசி பிறந்தவர். அவருக்கு மாரகத்தை ஏற்படுத்திடக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா அவருடைய லக்னத்திற்கு இரண்டாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாம் இடத்து அதிபதியுடைய திசா காலம் நடைபெறுவது அறுபது வயதுக்கு பிறகு நடக்குங்க, எண்பது வயதிற்கு பிறகு நடக்கும். அதுவரையில் அந்த மனிதருக்கு மரணம் என்பது நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்காது. ஒரு மனிதருக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய லக்னம் ஒன்றாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சந்திரனை ஒட்டி திசாபுத்தி வருது இல்லைங்களா, அது இரண்டுக்குரிய திசையாகவோ ஏழுக்குரிய திசாவாகவோ இருந்துவிட்டால் இந்த இளமை காலத்திலேயே மரணம் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும்.